C C T V cameras twenty four hours சர்வேலன்ஸ்லேயே வந்து வச்சிருக்காங்க இந்த சைட்டை. இபி ஃபெசிலிட்டிஸ் சைட்டு உள்ள வந்தாச்சு. சோலார் ஸ்ட்ரீட் லைட்டுமே வந்து பாத்தீங்கன்னா சைட்டுக்குள்ள கொடுத்துருக்காங்க.
உடனடியாக நம்ம வீடு கட்டுறதுக்குன்னா ஒரு எல்லா வசதிகளும் இருக்கு. வீடுல வீடுகளும் நிறைய பேர் ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸ்ல ஒரு சூப்பரான ரெசார்ட் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். பார்ட்டி ஹால்ஸ்ல ஒரு இரநூறு பேர் இங்க பார்ட்டிஸ் நம்ம கண்டக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ இங்க இடம் வாங்கணும் அப்படின்னா என்டர்டைன்மெண்ட்டுக்கு வெளியிலேயே போக தேவையில்ல.
சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து எல்லாருக்குமே வாங்கக்கூடிய அஃபோர்டபுள் பிரைஸா நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு மனையோட மொத்த விலையே வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருந்தா போதும், யார் வேணா நம்ம கிட்ட மனை வாங்க முடியும்.
மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபான்றது அட்வான்ஸ் அமௌண்ட்டா சார், இல்ல மொத்த ரேட்டே அவ்வளவுதானே சார்?
மொத்த மனையோட ரேட்டு மூணு அறுபது தான்.
மூணு அறுபது தான்.
மனை வாங்குறதுக்கு வெறும் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தா போதும். வீடு கட்டுறதுக்கு வந்து டூ லேக்ஸ் இருந்தா போதும்.
அத்துடன் சேர்த்த வீடு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு பண்ணிடலாம்.
ஆமா. நம்ம சேலஞ்சே பண்ணி தரோம். டூ பிஹெச்கே ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய் இருந்தா போதும்.
நீங்க பக்கத்துல தொள்ளாயிரம் ஆயிரம் எடுத்தீங்க, நம்ம எவ்வளவு கொடுக்குறோம்?
நம்ம வெறும் ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ் வந்து நம்ம ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம் சார். பதினைந்தாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க, கவர்மெண்ட் பிரைவேட் எல்லா மக்களுக்குமே வந்து நம்ம அஃபோர்டபுளா நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
மக்கள் எதிர்பார்க்கிற அத்தனை வசதிகளும் இங்க இருந்து பக்கத்துலயே இருக்கு.
Nearest.
மூணே கிலோமீட்டர்ல ரயில்வே ஸ்டேஷனுங்க, மூணே கிலோமீட்டர்ல பஸ் ஸ்டாண்டு, மூணே கிலோமீட்டர்ல ஹாஸ்பிட்டல், மூணே கிலோமீட்டர்ல காலேஜ், மூணே கிலோமீட்டர்ல ஸ்கூல். ட்ரை பண்ணி பாத்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. எக்கச்சக்கமான அம்யூனிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் கஸ்டமருக்குமே எல்லா விதமான வசதிகளும் இவங்க பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சைட்டுக்குள்ள எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியுங்க. இங்க பாருங்க, C C T V cameras twenty four hours சர்வேலன்ஸ்லேயே வந்து வச்சிருக்காங்க இந்த சைட்டை. இபி ஃபெசிலிட்டிஸ் சைட்டு உள்ள வந்தாச்சு. சோலார் ஸ்ட்ரீட் லைட்டுமே வந்து பாத்தீங்கன்னா சைட்டுக்குள்ள கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவென்யூ பிளான்டேஷன் வந்து சைட்டுக்குள்ள கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வசதிகள் இந்த சைட்டுக்குள்ள இருக்கு. இந்த எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு. என்னோட நேம் ஷேக் தாவூத். ரவுண்ட் ஸ்கொயர் ரியாலிட்டில இருந்து உங்களுக்காக ஒரு சூப்பரான பதிவோட வந்திருக்கோம். நம்ம மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னா மகாஸ்ரீ டவுன்ஷிப் நம்ம ஃபேஸ் ஒன் மற்றும் ஃபேஸ் டூ பார்த்தீங்கன்னா மௌலி கிருஷ்ணா கார்டன், இரண்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட மனைப்பிரிவு. மொத்தம் ஒரு நாற்பது ஏக்கர்ல நம்ம போட்டிருக்கோம் சார். இப்போ ஃபேஸ் ஒன் நம்ம ஆல்ரெடி ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி லான்ச் பண்ணி ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டட், சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஃபேஸ் டூ வந்து மே மாதம் முதல் வாரத்தில் நம்ம லான்ச் பண்ணி மௌலி கிருஷ்ணா கார்டன் வந்து சக்சஸ்ஃபுல்லா புக்கிங் போயிட்டு இருக்கு சார்.
புக்கிங் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது வந்து அந்த மௌலி கிருஷ்ணா கார்டனோட சைட்டை தான் பார்க்க போறோம். இந்த சைட் வந்து எக்ஸாக்ட்டா எங்க சார் இருக்கு? இப்போ வீடியோ பாக்குறவங்களுக்கு தெளிவான ஒரு லொகேஷனை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா இது எக்ஸாக்ட்டா எங்க இருக்கு?
விஷயம் இது கரெக்டா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கும் அச்சரப்பாக்கம் நம்ம மலைமலை மாதா கோயிலுக்கும் இடையில கரெக்டா இரும்புலின்ற இடத்துல நம்ம அமைந்திருக்கு சார். ஒரு அறுநூறு குடியிருப்பு மத்தியில ரேஷன் ஷாப், ராமர் கோயில், விநாயகர் கோயில் பக்கத்திலே நம்ம ஒரு சூப்பரான மனைப்பிரிவு நம்ம போட்டிருக்கோம். மனைப்பிரிவுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாலை வசதிகளை பத்தி சொல்லணும். நாற்பது அடி தார் சாலை வசதி, முப்பத்தி மூணு அடி, முப்பது அடி, இருபத்தி நாலு அடி, நான்கு அளவுல வந்து சாலை வசதிகள் நம்ம கொடுத்துருக்கோம். குழாய் வந்து மனையில பார்த்தீங்கன்னா குழாய் பதிப்பு இது பண்ணி நம்ம வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக நம்ம இது பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது மாதிரி சிசிடிவி ஃபெசிலிட்டிஸ் நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மானிட்டர் பண்ணுறது சேஃப்டி பர்பஸ்க்காக நம்ம இது பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் security personnel phase one phase டூக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து செக்யூரிட்டி பர்சனல் நம்ம கொடுத்துருக்கோம்.
இபி வசதிகளும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் கனெக்ஷன் ஆல்ரெடி உள்ள நம்ம உள்ள கொண்டு வந்தாச்சு.
ஆ.
உடனடியாக வீடு கட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உடனடியாக நம்ம வீடு கட்டுறதுக்குன்னா ஒரு எல்லா வசதிகளும் இருக்கு. வீடுல வீடுகளும் நிறைய பேர் ஆரம்பிச்சுட்டாங்க. மனை வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்கும் வங்கி கடன் வசதியும் நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம்.
ம்.
மனை வாங்குறதுக்கு வெறும் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் போதும். வீடு கட்டுறதுக்கு வந்து டூ லேக்ஸ் இருந்தால் போதும்.
ம்.
அதே அறுநூறு சதுரடியில் ஒரு தனி சிங்கிள் ஹவுஸ் நம்ம இண்டிவிஜுவல் வில்லா கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு பதிமூணு லட்சம் ரூபாய் பதினாலு லட்ச ரூபாய் இருந்தாலே போதுமானது சார்.
பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டிடலாம்.
மனையுடன் கூடிய தனி வீடு.
இடத்துடன் சேர்த்த வீடு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு பண்ணிடலாம்.
ஆமாம், நம்ம சேலஞ்சே பண்ணி தரோம். பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி கோயில், மலைமலை மாதா கோயில், சிவன் கோயில், நம்ம மனைப்பிரிவு ரொம்ப அருகாமையில் பார்த்தீங்கன்னா நடுப்பழனி முருகன் கோயில் சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்போ சென்னையில் வடபழனி இருக்கிற மாதிரி, திண்டுக்கல்ல தென்பழனி இருக்கிற மாதிரி நடுப்பழனின்றது நம்ம மனைப்பிரிவுக்கு அருகாமையில் இருக்குது.
ஓகே.
நிறைய மக்கள் வந்து வந்து போகக்கூடிய ஒரு பெரிய ஆன்மீக ஸ்தலமாக இருக்குது. கோயில்கள் அமைந்து இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி.
ம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சென்னையிலேருந்து அச்சரப்பாக்கம், அச்சரப்பாக்கம் டு திண்டிவனம், இந்த லெஃப்ட்ல போனீங்கன்னா நீங்கள் ஈஸியாக செய்யாறு, சூனாம்பேடு, மரக்காணம் ஈஸியாக நம்ம பாண்டிச்சேரி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆப்போசிட் டைரக்ஷன் போகும்போது வந்தவாசி திரு திருவண்ணாமலை கனெக்ட் ஆகக்கூடிய சுற்றி ஒரு கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம மனைப்பிரிவு நம்ம போட்டிருக்கோம். ப்ளஸ் மேல்மருவத்தூர்ல எல்லா express train, fast train, super fast buses எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஹப்பாக இறங்கிட்டு இருக்கு.
ஆமாம்
இது மட்டும் இல்லாமல் டெவலப்மெண்ட் நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டே வருது. நீங்கள் வரும்போது கூட நாங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஷூட்டில் வந்து நம்ம வீடியோ வந்து நம்ம பிரிட்ஜஸ் வந்து நம்ம காமிச்சிருப்போம். ரயில்வே கிராசிங் அந்த பிரிட்ஜ் ஒர்க்கும் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அடுத்த ஜனவரி வரக்கூடிய ஜனவரியில் அந்த பிரிட்ஜை வந்து லான்ச் பண்ணுறாங்க. அந்த பிரிட்ஜோட ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் ரோடு வந்து வைடன் பண்ணி ஈஸியாக வரைக்கும் கனெக்டிவிட்டி கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போகும்போது இது வரைக்கும் மக்கள் போகணும்னா திண்டிவனம் போயிட்டு பாண்டிச்சேரி கட் பண்ணி போகக்கூடிய அந்த பைபாஸ் ரோடு வந்து இப்போ இந்த ரோடு வைடன் பண்ணும்போது நம்மளோட சைட் வழியாவே வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகும். இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்னும் அதிகரிக்கும். இந்த காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மனையோட அப்ரிசியேஷன் ரொம்ப வளரக்கூடிய நல்ல ஒரு சூப்பரான ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும்.
ம்.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ் வந்து நம்ம ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஃபைவ் நைன்டி நைன் வந்து நம்ம இருபத்தி நான்கு அடி ரோட்ல எடுத்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ் நம்ம பிரைஸ் கோட் பண்றோம்.
ஓகே ஓகே.
முப்பது அடி முப்பத்தி மூணு அடி சாலை வசதிகள் இருக்கு. அந்த மனைகள் நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு பிரைசிங் வரும்.
ஓகே.
அறநூறுபா அறுநூத்தி ஐம்பது ரூபா ரேட்ல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்கள் ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்கணும்னா ஒரு ஆறரை லட்ச ரூபா இருந்தால் போதும்.
இருந்தால் போதுமானது.
Okay, initial amount one lakh கட்டினா போதும்.